Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, செல்வமே, தோல்வி எத்தனை முறை வந்தாலும் அதை சுற்றி வருமாறு. தோல்வி உனக்காகவும் வெற்றி உன்னால் ஏற்படும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உன் தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். ஏமாந்து விட்டோம் என்று தலைகுனிந்து கொண்டிருக்கிறாய். யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் உனக்கில்லை. அப்புறம் எதுக்கு ஏமாந்து விட்டோம் என்று தலைகுனிகிறாய்? தலை நிமிர்ந்து நில். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். எந்த நஷ்டமும் ஏற்படாது. நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே. உன் சிரிப்புக்கு பின்னால் உள்ள துக்கம், உன் கோபத்திற்கு பின்னால் உள்ள அன்பு, உன் மௌனத்திற்கு பின்னால் உள்ள காரணம், இந்த மூன்று விஷயங்களையும் உன்னில் காணக்கூடிய ஒருவரை மட்டும் நம்பு. அனைவரையும் நம்பி விடுகிறாய். பார்த்து பழகு தங்கமே, எத்தனை முறை சொல்கிறேன். வரவிருக்கும் எதிர்காலத்திற்காக உன் வாழ்க்கையை புதிதாக மாற்றி அமைத்து வா. உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் நான் பக்கபலமாக இருப்பேன். தயவு செய்து உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே. தாழ்வு மனப்பாங்கு வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாக பார்க்காதே, தலைக்கணம் வந்துவிடும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீயாக மட்டும் இரு. தன்னம்பிக்கை நிச்சயமாக வரும். சொல்வது புரிகிறதா தங்கமே? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம். தோல்வியை தோற்கடிக்க அனுபவம்தான் சிறந்த ஆயுதம். தயவு செய்து தவறுகளை தயங்காமல் ஒப்புக்கொள்ள பழகிக்கோ. தன்னம்பிக்கை தானாக வந்துவிடும். அதேபோல் தவறான மனிதர்களோடு தர்க்கம் செய்வதை விட சரியான மனிதர்களோடு அனுசரித்து போவதுதான் சிறந்தது. நல்ல நேரத்தில் தான் உன் சாயி சொல்கிறேன். அர்த்தமற்ற வார்த்தைகளை விட அர்த்தமுள்ள அமைதிதான் சிறப்பு தங்கமே. நேரம்தான் உன் வாழ்க்கையின் பணம். அதுதான் உன்னிடம் இருக்கும் ஒரே பணம். அதை எப்படி செலவழிப்பது என்பதை நீதான் தீர்மானிக்கணும். நீ எச்சரிக்கையாக இல்லை என்றால் பிறர் அதை செலவழித்து விடுவார்கள். சொல்வது புரிகிறதா தங்கமே? எல்லோர் வாழ்க்கையிலும் மரத்தடி வேராக இருக்க முடியாது. சிலர் வாழ்க்கையில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்க்கையில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. நீரோடைக்கும் பாறைக்கும் இடையே நடக்கும் இடைவிடாத போராட்டத்தின் இறுதியில் எது வெற்றி பெறுகிறது? நீரோடைதானே வெற்றி பெறுகிறது. அதுவும் அது பலத்தினால் அல்ல, தொடர்ந்து முயற்சி செய்வதால். என் கண்மணியே, நீயும் முயற்சி செய்துவிட எதுவும் முடியும். ஜெயித்தவனுக்கு நீ தட் கைதட்டும் போது அவன் காதுகளுக்கு கேட்காத உயரத்தில் இருப்பான். தோற்றவனுக்கு தோள் தட்டி விடு.
நிச்சயமாக நீ அவனின் அவன் நினைவில் நிற்பாய். தேவையில்லாத பழக்கம் ஏது என்று தெரியுமா? தேவை அறிந்து தேவைக்கு பழகுபவர்தான் அதிகம் இங்கு இருக்கிறார்கள். அகமறிந்து பழகிய காலம் போய் புறம் பேசி பழகும் காலம் இது. ஏன்னா தேவைக்கு பழகிறதும் தேவைன்னு பழகிறதுக்கும் வேறுபாடு உண்டு. மிதித்து நடக்க செருப்பு அல்ல, மதித்து நடக்க பழகிக்கோ. விட்டு செல்ல ஒன்றும் இல்லை. முடிந்தவரை அன்பாய் பழகி அழகாக வாழ்ந்துவிடு. வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம், ஒரு ரயில் பயணம் போலதான். நிறைய நிறுத்தங்கள் இருக்கும், நிறைய வழித்தடம் இருக்கும், மாற்றங்கள், விதவிதமான மனிதர்களோடு பயணங்கள், சில நேரங்கள் விபத்துக்கள் கூட ஏற்படும். அனைத்தையும் ரசித்து கொண்டு பயணிக்க கற்றுக்கொள். வாழ்க்கையிலும் கூட அழகாய் அமையட்டும் உன்னுடைய இந்த வாழ்க்கை பயணம் தங்கமே. எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கும் பிறகும் பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீ நன்றாக வாழ்ந்துவிடு. நம்பிக்கை இருக்கும் வரை உன் வாழ்க்கை சலிக்கவே சலிக்காது. உன் கூடவே இருக்கும் துரோகியை, உன் கூடவே இருக்கும் நம்பிக்கை துரோகியை மறந்துவிடு. வாழ்க்கையை கெடுத்து விடுவார்கள். இடம் பொருள் தெரியாமல் மனதில் பட்டதை சட்டென்று பேசிவிடுவும் உன் வாய். அதை கவனமாக வச்சுக்கோ. பார்த்து பார்த்து பழகு. முதலில் உன்னை நம்பு, பிறகு என்னை நம்பு. நான் பேசுவதை கேள், பிறகு நீ செய். யோசிச்சு விடு, பிறகு நான் சொல்வதை செய் தங்கமே. உன் திறமை என்பது நான் கொடுக்கப்பட்டது. நான் கொடுக்கும் வாழ்க்கையை நன்றாக வாழ்ந்துவிடு. சகிப்புத்தன்மை, பொறுமை வாழ்க்கைக்கு அவசியம் என்றாலும் அதிக சகிப்புத்தன்மையும் வேண்டாம், அதிக பொறாமையும் வேண்டாம், அதிக பொறுமையும் வேண்டாம். காலப்போக்கில் எதற்கு எப்படி இடம் கொடுக்க வேண்டுமோ அப்படி மட்டும் நடந்துக்கோ. உன் எண்ணத்தை உயர்வாக வச்சுக்கோ. ஆனால் உன்னை ஒருவர் உயர்த்தி பேசுகிறார்கள் என்றால் விழிப்போடு இரு. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாக இரு. புகழ்ந்து பேசும்போது செவிடனாக இரு. எளிதில் வெற்றி பெற்று விடுவாய். உன்னை வலுப்படுத்த தெரிந்தவளிடம் மட்டும் உன் குறையை சொல்லு. உன்னை பின்பற்றி வருபவளிடம் மட்டும் வழியை சொல்லு. ஏன்னா நேசிக்க தெரிந்தவளிடம் மட்டும் அன்பை செலுத்தி கொண்டிருக்கிறாய். ஓடத் தெரிந்தவளிடம் மட்டும் உன்னுடைய தூரத்தை சொல்லு, போதும் தங்கமே.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் தான் வாழ்க்கை. ஆனால் வாழ்க்கையின் போராட்டமே யார் விட்டு கொடுப்பது யார் மன்னிப்பது என்பதுதானே உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒருவருக்கொருவர் இப்படி யோசித்தால் எப்படி இருக்கும் வாழ்க்கை? மற்றவர்களை குறை கூறி பெருமைப்படும் எந்த ஒரு மனிதனும் அமைதியான மனத்தோடு மனதுக்கு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியாது, வாழ முடியவே முடியாது. புழுவாய் இருந்தபோது வெறுத்து ஒதுக்கியவர்களால் அது வளர்ந்து முழு வண்ணத்து பூச்சியானதும் அதன் அழகில் மயங்கி அதன் பின்னால் ஓடுகிறார்கள். உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இன்று உன்னை அலட்சியம் செய்வோரை எண்ணி கலங்காதே. நாளை நீ உயர்ந்தால் இந்த சமூகமே உன் பின்னால் ஓடிவரும், ஞாபகத்தில் வச்சுக்கோ. வாழ்க்கையில் நீ வெற்றி பெறணும், சாதனை புரியணும், வாழ்ந்து காட்டணும், ஜெயித்து காட்டணும், சாதிக்க வேண்டும் என்ற சபதம் எடுத்துக்கோ. வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு இரு. ஜெயித்து காட்ட வேண்டும் என்ற வீம்பு இரு, வீம்போடு இரு. அடைவதற்கென்று ஒரு லட்சியம் இருக்கணும் உன்னிடத்தில். அந்த லட்சியத்தில் ஒரு தீவிரம் இருக்க வேண்டும். உன் சாய் சொல்லும் அறிவுரைகளை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை என் பிள்ளைக்கு நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். சாயின் அறிவுரைகளை கேட்டு கேட்டு அதன்படி நடந்தால் உங்களுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். ஜெயித்து விடுவாய். தங்கமே, வெறுத்தவர்களை தேடி போகாதே, விலக்கி வைத்தவர்களை பின்தொடராதே, அவமதித்தவர்களை ஞாபகத்தில் வச்சுக்கிடாதே, ஏமாற்றியவர்களை பழி வாங்காதே, நாடகமாடியவர்களை நோகடிக்காதே, ஒதுக்கி வைத்தவர்களை சேர நினைக்காதே. காலம் அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும். எதற்காகவும் கூட இருப்பவர்களை அள வைக்காதே. எதையும் எதிர்பார்த்து இருக்காதே. நான் தருகிறேன் உனக்கு. நாளைய விடியல் அருமையான விடியலாக காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.